ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் வந்து இப்போ கேசரி செய்யலான்ட்டு தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கான பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. மதியம் சாப்பிட்ட பாத்திரமெல்லாம் அப்படியே கடந்தது, போட்டது போட்ட மேனிக்கு இருந்தது. அதெல்லாம் வேறு கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணணும். நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு இந்த இது செய்ய ஆரம்பித்தோம்னா மறுபடியும் கிச்சன் வந்து குப்பையாயிரும். அதனால நம்ம இந்த கேசரியை செஞ்சு முடிச்சுட்டு கிச்சனை வந்து க்ளீன் பண்ணிக்கலான்ட்டு இப்போ நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். என் பொண்ணு செல்லில் கேசரி செய்கிறத பார்த்துட்டு எனக்கு கேசரி வேணுமா அப்படின்னு ஒரே அடம் பிடிச்சிட்டா. இந்த கேசரி செய்யறதுக்கான பொருளெல்லாம் இல்லைங்க. அவங்க அப்பா வாங்கிட்டு வர சொல்லி சொல்லிட்டு தான் இப்போ செய்யவே ஆரம்பிச்சிருக்கேன். நம்ம கேசரி எவ்வளோ விருப்பப்பட்டு செய்கிறோம், கடைசியில் பாருங்கள் அது என்ன பண்ணுதுங்கன்னு. நல்லா அழகாக சூப்பராக டேஸ்ட்டாக தான் செஞ்சேன் கேசரி. ஐம்பது கிராம் நெய்யை அப்படியே நான் வந்து ஊற்றிக்கிட்டேன். கேசரியெல்லாம் வறுத்து எடுத்து வச்சாச்சுங்க. முந்திரி ஏலக்காய் தான் இருந்தது, வீட்டில் இருந்ததை வச்சே இந்த கேசரி செஞ்சேன். சர்க்கரை வந்து ஒயிட் சர்க்கரை தான் போட்டேன். டேஸ்ட்டும் பரவாயில்ல, சூப்பராக இருந்தது. அக்கா பசங்க அக்காலாம் வந்திருந்தாங்க வீட்டில் இருந்து எங்கள் வீட்டுக்கு. சரி எல்லாத்துக்குமே கேசரி செஞ்சிடலான்னு செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. அதே டம்ளரில் வந்து அதே டம்ளர் ரெண்டு டம்ளரில் ரவை போட்டிருந்தேன். நாலு டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஊற்றி கலர் பொடி போட்டுக்கலாம். கேசரி பொடி போட்டு எடுத்து கொதித்த பின்னாடி சர்க்கரையை ஆட் பண்ணி சர்க்கரை கொஞ்ச நேரம் கொதித்த பின்னாடி அந்த வறுத்து வச்ச ரவையை உள்ளே போட்டு கிண்டிக்கிங்க. எல்லாமே டேஸ்ட்டாக தான் இருந்தது. ஆனால் பசங்க வந்து பாருங்கள் கடைசியில் என்ன பண்ணுறாங்கன்னு. செய்கிற வரைக்கும் ஆ கேசரி ஓ கேசரினாங்க. கிண்டி தட்டில் போட்டு கொடுத்த பின்னாடி எடுத்துகிட்டு போயிட்டாங்க அவங்க அவங்க தட்டை சாப்பிட்றதுக்கு. சர்க்கரையும் கொதி வந்துடட்டும். கொதி வந்த பின்னாடி ரவையை போட்டு கிண்டிக்கலாங்க. இந்த கேசரி செய்கிற வரைக்கும் அந்த அடுப்புக்கிட்டே தான் நின்றுருந்ததுங்க பசங்க. இப்போ வந்து கொதிச்சிருச்சுங்க. நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு சர்க்கரையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். சாரி, ரவையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். மாற்றி மாற்றி சொல்லிகிட்ருக்கேன்னு பார்க்குறேன். நான் வந்து கிண்டிகிட்டு இருந்தேன், அக்கா தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவங்களும் வந்திருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன்ல, அவங்க தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. இந்த வீடியோ எடுத்து ஒரு நாலஞ்சு நாள் ஆயிடுச்சுங்க.
இப்போ பாருங்கள், கலர் பாருங்கள் எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி லைட்டாக கொதிக்க விட்டுட்டு கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சு கிண்டிட்டு, அடி பிடிக்காமல் கிண்டிட்டு இறக்கி வச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். கேசரி வேணும் கேசரி வேணும் ஒரே பாடாக படுத்துகிறாங்க. அதனால தான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். பசங்களுக்கு வேறு ஸ்கூல் லீவு, அதனால தான் எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்குறாங்க செல்லில் வீடியோ பார்த்துட்டு. எனக்கு தெரிஞ்ச அளத்துக்கு டேஸ்ட்டாக செஞ்சு முடிச்சாச்சுங்க கேசரி. பாருங்கள் எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குன்னு. லைட்டாக கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அவங்களுக்கு போட்டு கொடுத்துர்லாம் தட்டில். தட்டில் போட ஆரம்பிச்சிட்டேங்க. எனக்கு நிறையா வேணும் நிறையா வேணும்னு கேட்குறாங்க. என்னங்க பண்ணுறது? ஒரு தட்டில் இருந்தால் என் பொண்ணு பாருங்கள், இவ இவ இப்போ தாங்க கேட்டா கேசரி. போட்டு ஸ்பூன் போட்டு கொடுத்தாச்சு. பிளேட்டில் போட்டு சாப்பிடவும் கொண்டு போய் உக்காந்துட்டாங்க. கடைசியில் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தா ஒவ்வொரு ஆளாக எனக்கு வேணாம் எனக்கு வேணான்னு வச்சு போட்டு போயிட்டாங்க. இதாங்க வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.